ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா பாகற்காய் புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். Welcome back to my சேனலுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் வந்து ஒரு பாகற்காய் எடுத்திருக்கேங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலாவுக்கு வந்து மல்லி, சோம்பு, ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை, மிளகு. ஸோ இது எல்லாமே நான் வறுத்து வந்து அரைச்சி வச்சுட்டேங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா பாகற்காய் வந்து நம்ம கட் பண்ணி வேக வச்சுக்கலாம். நம்ம அப்படியே வதக்கிட்டும் சேர்க்கலாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கசக்கும் இல்லையா, கிட்ஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க வீட்டில். அதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நான் பாகற்காய் வந்து வேக வச்சுட்டேங்க. இந்த மசாலா வந்து நம்ம அரைச்சிக்கலாம். நான் வந்து இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி விழுது அரைச்சேங்க. ஸோ எடுத்து வச்சிட்டேன். நான் வந்து தக்காளி வந்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நான் அரைக்கலைங்க. ஸோ ஓரளவு குறை குறைன்னு தான் நான் அரைச்சிருக்கேன். ஸோ அரைச்சிட்டு பார்க்கலாம். ஸோ மசாலா வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஸோ அதோட அரோமா வந்து அல்டிமேட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாகக்காய் வந்து வேக வச்சோம் இல்லையா, ஓரளவு வந்து குக் ஆகிடுச்சுங்க. ஸோ வந்து ஒரு ஹாஃப் குக் ஆகிருக்கு, பாதி வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ பாகற்காய் வந்து நான் எடுத்துட்டேங்க. நான் வந்து பாகற்காய் வேக வச்சா அதை பேனில் தான் வந்து குழம்பு செய்ய போகிறேன். ஸோ நான் வச்சுட்டேன். பேன் காஞ்சிருச்சு, ஆயில் சேர்த்துக்கலாம். ஸோ தேவையான அளவு ஆயிலுங்க. ஆயில் ஹீட்டானதும் தேவையான அளவு கடுகு, தேவையான அளவு வெந்தயம். நான் ஆனியன் பார்த்தீங்கன்னா பாருங்களேன் குட்டி குட்டியாக அழகாக இருக்குல்ல. ஸோ நான் இது கட் பண்ணலைங்க, நான் அப்படியே முழுசாக தான் போடுறேன். ஸோ பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் போட்டதும் கறிலீஃப் சேர்த்துக்கோங்க. கறிலீஃப் சேர்த்துட்டேன்.
இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் பெருங்காயம், ஸோ பூண்டு இருந்ததுன்னா பூண்டு கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து புளிக்குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு 6 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஸோ நல்லாயிருக்கும், அதனால் சேர்க்குறேன். ஆனியன் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நாம் ஆல்ரெடி வேக வச்ச பாகற்காய் சேர்த்துக்கலாம். ஏன் பாகற்காய் வந்து ஆனியன் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி விழுது தானே வதக்குவோம். நான் ஏன் வந்துட்டு பாகற்காய் போட்டேன் அப்படின்னா, ஸோ அந்த கசப்புத்தன்மை வந்து தெரியாது நம்ம ஆயிலில் வந்து வதக்கணும் அப்படின்னா. ஸோ அதனால தாங்க. இப்போ தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ தக்காளி வந்து அந்த பாகற்காய் கூட வந்து நல்லா வந்து அந்த வேகும் இல்லையா, ஸோ அப்போ வந்து நல்லாயிருக்கும். பாகற்காய் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா ஜூஸியாக நல்லாயிருக்கும். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். ஸோ வறுத்து அரைக்கவும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க மனம்.
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செமையாக இருக்குது. ஸோ இது கூட என்ன பண்ணுறோன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். கலந்துட்டு நாம் வந்து குழம்புக்கு தேவையான புளித்தண்ணி சேர்க்கணுங்க. ஸோ புளித்தண்ணி நான் கரைச்சிட்டேன், சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான நம்ம புளித்தண்ணி சேர்த்தாச்சுங்க. குழம்புக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்கலை. ஸோ இதில் மசாலா அரைச்சோம் இல்லையா, நான் வந்து அதில் கழுவி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அனைத்து பொருளுமே சேர்த்தாச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னா ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு பார்த்து அளவாகவே சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டுக்கலாம். ஸோ குழம்புக்கு வந்து நம்ம மூடி போட்டிருந்தோம் இல்லையா, நான் மூடி எடுத்துட்டேங்க. குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க. நான் என்ன பண்ணுறேன்னா ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து சாதம் போட்டு நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். சின்ன வெங்காயம் இருந்தால் அதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் ஓரளவு மீடியம் சைஸாக இருக்கிறனால அப்படியே முழுசாக போட்டுட்டேன். அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ சுட சுட சாதத்தில் பாகற்காய் புளிக்குழம்பு. ஸோ அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா. ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு சூப்பரான பாகற்காய் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.